நமஸ்காரம்.
இன்னைக்கான டாபிக்மா சௌந்தர்யா, நடிகை சௌந்தர்யா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிரபல நடிகை, தமிழ், தெலுங்குன்னு நிறைய படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து இறந்துட்டாங்க. இறந்து சில வருடங்கள் ஆகுது. முதல்ல இத்தனை வருஷம் கழிச்சு பேசக்கூடிய நிலை ஏன் வந்தது? அவங்களுடைய ஆன்மா நிலை வந்து இப்ப எப்படி இருக்கு?
ஆனால் திருவோடு ஏந்திரவங்களையும் கோடீஸ்வரங்களாக்கும். இதுதான் இறைவன் கையில் இருக்கிற சூட்சும ரகசியம். இதை பார்க்குற ஒவ்வொருத்தவங்க வீட்லேயுமே தன்னுடைய சொந்த பந்தங்கள் இருக்கும். இப்போ புருஷ வழியில் இருப்பாங்க, மனைவி வழியில் இருப்பாங்க. அதே மாதிரி
அனைவருக்கும் வணக்கம். ஆத்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி யோகஞான சித்தர் ராஜகுருசாமி. சொல்லுங்கம்மா. வணக்கம்.
அம்மா, இன்னைக்கான டாபிக் பேசுறதுக்கு முன்னாடி தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. அதே மாதிரி நீங்க சிவராத்திரி அன்று பூஜை பண்ண பதிவுகள்லாம் நம்ம போட்டோம். மக்கள் நல்லா பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸும் கொடுத்தாங்க. ரொம்ப ஒரு மிகப்பெரிய சாதனை, ஒரு பெண்ணா இருந்து நீங்க இந்த அளவுக்கு பண்ணது பெரிய விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா கழுத்தளவு மண்ணுல புதைஞ்சு அவ்வளோ ஹவர்ஸ் வந்து நீங்க கழுத்து மட்டும் இருக்கா மாதிரி பூஜை பண்ணது வந்து மிகப்பெரிய விஷயம். மக்களுக்காக அதை பண்ணியிருக்கீங்க. அதற்கு முதற்கண் நன்றியை சொல்லிக்கிறேம்மா.
நமஸ்காரம்.
இன்னைக்கான டாபிக்மா சௌந்தர்யா, நடிகை சௌந்தர்யா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிரபல நடிகை, தமிழ், தெலுங்குன்னு நிறைய படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து இறந்துட்டாங்க. இறந்து சில வருடங்கள் ஆகுது. ஆனா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இப்போ ஒரு வதந்தி மாதிரி ஒரு விஷயம் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, அது வதந்தியா உண்மையான்றது நமக்கு தெரியாது. பட் பரவலா ஒரு விஷயம் என்ன போகுது அப்படின்னா, அவங்க வந்து ஹெலிகாப்டர்ல போகும்போது தான் ஹெலிகாப்டர் வெடிச்சு இறந்தாங்க. அவங்களுடைய ஆன்மா இப்ப என்ன நிலையில இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து ஹெலிகாப்டர்ல பர்பஸாவே யாரோ குண்டு வச்சிருக்காங்க, குண்டு வச்சு இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பலதரப்பட்ட மக்கள் பலவிதமா இத்தனை வருஷம் கழிச்சு பேசுறாங்க. முதல்ல இத்தனை வருஷம் கழிச்சு பேசக்கூடிய நிலை ஏன் வந்தது? அவங்களுடைய ஆன்மா நிலை வந்து இப்ப எப்படி இருக்கு?
நல்லா ஒரு கேள்வி கேட்டீங்க. ரெண்டாவது வந்து நான் வந்து அரசியல் பற்றியோ இந்த மாதிரி சினிமா துறையில் உள்ளவங்களை பற்றியோ பேச வேணாம் அப்படிங்கிறத ஒரு முடிவு எடுத்து வச்சுருந்தேன். ஏன் முடிவு எடுத்து வச்சுருந்தேன்னா, அவங்க வந்து யாருமே நம்மளை பற்றி பேசுகிறது கிடையாது. அவங்க வைத்த வலி உள்ளவங்க மருந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவைன்னா நம்மளை தேடி வருவாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஒரு ஆன்மா சம்மந்தப்பட்டதாக நீங்கள் கேட்குறனால நான் இதை சொல்ல விரும்புகிறேன். நான் அந்த பெண்மணிக்கு வந்து நிறைய படம் பண்ணாங்க, புகழ் உச்சத்தில் இருந்தாங்க. அவங்க வந்து தன்னுடைய குடும்பத்துடைய பரம்பரையாக அவங்க வந்து கோடீஸ்வரங்களாக இருந்து எல்லாமே கைவிட்டு போய் இந்த பெண்ணுனால் அந்த குடும்பம் திருப்பி, அதாவது இருளுக்குள் ஒளி ஏற்றுன மாதிரி அந்த வீட்டில் வந்து ஒரு ஒளி வெளிச்சமாக உருவாக்கப்பட்ட அந்த பெண்மணி. ஆனால் அந்த பெண்மணியுடைய இப்போ இந்த ஒரு வதந்தி இருக்குது அப்படிங்கிறது வதந்தி கிடையாது. அது வேற ஒரு விஷயம் இருக்குது, மறைக்கப்பட்ட விஷயங்கள். ஆனால் என்ன, இந்த ஆன்மாவை தான் இந்த ஆன்மாக்கள் வந்து தூண்டி வைக்கும். ஒரு மனிதன் வந்து வாய் திறந்து பேசுகிறாங்க அப்படின்னா அந்த ஆன்மா தான் பேச வைக்கிது, இந்த மாதிரி பேச வைங்கன்னு. அதே மாதிரி யார் ஒருத்தவங்க இவங்களால் சேர்க்கப்பட்ட அந்த சொத்து, இவங்க ஆசையாக பார்த்து பார்த்து கட்டப்பட்ட வீடு, துணி, நகை இப்படி இருக்குன்னா அதை அவங்களா வந்து தாரை வார்த்து கொடுக்கணும். அப்படி அவங்களா கொடுக்காம அதை அபகரிக்கும் நிலையில ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அந்த நபரை அங்கே வந்து வாழ விடாது, வாழ விடாது. அவங்கள எப்படிப்பட்ட கோடீஸ்வரர் ஆனாலும் அவங்கள திருவோடு ஏந்த வச்சிரும். ஆனால் திருவோடு ஏந்துறவங்களையும் கோடீஸ்வரங்களாக்கும். இதுதான் இறைவன் கையில் இருக்கிற சூட்சும ரகசியம். ஆனால் அந்த சூட்சும ரகசியத்தை தெரிஞ்சால், ஆனால் ஒவ்வொரு மனிதனும் சொல்லுவான், நான் தான் எல்லாம், நான் தான் செய்தேன், நான் நான் நான்கிற அந்த நான்கிற அகந்தை எதுவுமே ஆன்மீகத்தில் இருக்கிற உங்க கூட சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த நிழல் நம்மளை தேடி வர்றதையும் இறைவன் படைக்கிறது தான். அந்த நிழலை போல தான் நம்மளுடைய வாழ்க்கையும் எந்த நிமிஷம் எப்போ முடியும் தெரியாது. ஆனால் நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்றதுக்கு இறைவனுடைய அனுகிரகம் முழுசாக வேணுங்கிறதுக்கும் இன்னொரு விஷயம், இந்த சௌந்தர்யா இறந்து போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக 100க்கு 100% அவங்க இனத்தில் ஒருத்தவங்க அகால மரணம் அடைவாங்க. அதாவது தாய் வழியும் தகப்பன் வழியிலையும் அகால மரணம் அடைந்தவங்க திரும்பியும் அகால மரணம் அடைவாங்க. இதே இவங்க சௌந்தர்யா இறந்தாலும் அவங்க வீட்டில் இன்னொரு அகால மரணம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக தான் இந்த ஆன்மாக்கள் எப்படின்னா, ஒரு மரணம் ஏற்பட்டால் அந்த மரணத்துக்கு அதே வீட்டில் நம்ம நினைப்போம், தாத்தா வீட்டில் தானே நடந்துச்சு, அத்தை வீட்டில் நடந்துச்சு, பெரியப்பா வீட்டில் நடந்துச்சு, கணவருடைய வீட்டில் நடந்துச்சு, இப்படி நினைப்போம். ஆனால் அது அப்படி கிடையாது. இந்த சுண்டு விரலில் அடிபட்டால் இந்த அத்தனை கைக்குமே வலிகள் ஏற்படும். அதான் சொல்லுவாங்க, நெறி கட்டிருச்சுன்னு சொல்லுவாங்க. இங்கே அடிபட்டிருக்குப்பா, ஆனால் இங்கே நெறி கட்டியிருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தன்னுடைய இந்த குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு அசம்பாவம், இவங்க சௌந்தர்யாவை விடுங்க, இதை பார்க்குற ஒவ்வொருத்தவங்க வீட்லேயுமே தன்னுடைய சொந்த பந்தங்கள் இருக்கும். இப்போ புருஷ வழியில் இருப்பாங்க, மனைவி வழியில் இருப்பாங்க, அதே மாதிரி தாத்தா வழியில் இருப்பாங்க, பாட்டி வீட்டில் வழியில் இருப்பாங்க. இவங்க எந்த வழியிலையும் அவங்க கூட பிறந்தவங்க இருப்பாங்க, கூட பிறந்தவங்களுக்கு கூட திருமணம் பண்ணி வர்ற மனைவி இருப்பாங்க, மனைவியோடைய அம்மா அப்பா பள்ளியில் இருப்பாங்க. இப்படி கிளைகளாக பிரிக்கப்படும். அந்த கிளைகளில் ஒரு பகுதியில் அகால மரணம் ஏற்பட்டாலோ, ரொம்ப இந்த மாதிரி ஒரு துர்மரணங்கள் ஏற்பட்டாலோ, அதே மாதிரி தூக்கு போட்டு, இல்லை மருந்து குடிச்சிட்டு தீ வச்சுக்கிட்டு, இல்லை மேலே இருந்து விழுந்து, இப்படி பல விதங்களில் தான் அது அகால மரணத்துக்கு சமம் தான். அதே மாதிரி கட்டில் படுத்த படுக்கையாக கடந்து அவங்கள கண்டுக்காமல் அந்த துடி துடித்து தன்னுடைய உயிரை இழக்கும். அதாவது கட்டில் படுத்து கிடந்தா 2 நாள் கூட ஆகலைங்க, 2 நாளில் 24 ஹவர்ஸுக்குள்ளே வந்து உடம்புல வந்து புழு வைக்க ஆரம்பிச்சிடும். முதுகு பகுதி, இடுப்பு பகுதியெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மாதிரி நம்ம கண்டுக்காமல் போட்டு அவங்களுடைய உயிரை வந்து அணு அணுவாக அவங்களுக்கு வலி அந்த மாதிரி வலிக்கும், கண்ணீரில் கண்ணீர் வரும், ஆனால் சொல்ல முடியாது, கை கால் விளங்காமல் இருக்கும். இந்த மாதிரி அவங்க வந்து பெட்லேயே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நபரை நம்ம வந்து கண்டு காணாமல் இருக்கிறாங்க. அது சரி, அவங்க இறந்த பிறகு நம்ம அதுதான் தப்பு. அவங்க இறந்த பிறகும் அவங்களுடைய ஆன்மா வந்து கொடூரமாக அவங்க வந்து சங்கதி சங்கதியாக அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரையும் பழி வாங்கும். பழி வாங்குனா அதுவும் நல்லா நான் அடுத்தடுத்து சொல்லிகிட்ருக்கேன். அதாவது சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் குருட்டு நாள், திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒத்த கண்ணு உள்ள நாள், புதன் வியாழன் வெள்ளி இந்த வந்து 2 கண்ணு உள்ள நாள். இந்த நாளில் இறக்குறவங்க தன்னுடைய குடும்பத்தை காவலாக காப்பாற்றுவாங்க. இந்த குருட்டு நாளில் இறக்குறவங்க சுத்தமாக அது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தை வந்து உண்டாக்குவாங்க. தன்னுடைய சொந்த குடும்பத்துக்கே சொந்தத்தில் உள்ளவங்களையே பழி வாங்கக்கூடியது வருவாங்க. அப்படி தான் இந்த குருட்டு நாளில் இறந்தவங்க தான் இந்த சௌந்தர்யா. இந்த சௌந்தர்யா வந்து அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க ஜாதகப்படியே ஆயுள் உண்டு தான். அதே சமயத்தில் அவங்க ஆத்மா வந்து சாந்தி அடையலை, இன்னும் சாந்தி அடையலை. ஏன் சாந்தி அடையலைன்னா, ஒரு மனிதனுக்கு 90 வயசு வருது, 100 வயசு இருக்குது, 120 வயசு இருக்குது, 110 வயசு இருக்குன்னா அது வரையும் அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையாது. அது இந்த பூலோகத்தில் தான் சுற்றிட்டு வரும். எதுக்காக தன்னுடைய உடம்பு இப்படி ஆச்சு, தன்னை எதுக்கு இதுங்கிறதுக்காக ஒரு குழப்பத்தை உண்டாக்கி கடைசியில் தெளிவை தரும். ஆனால் யாருமே இவங்களுடைய சொத்தை வச்சுட்டு இவங்களுடைய இறப்புக்கு அப்புறம், இவங்க இறப்புக்கு அப்புறம் அந்த குடும்பத்தை எவ்வளோ ஓஹோன்னு வாழ வச்சாங்களோ அத்தனைக்கும் அவ்வளோ கஷ்டத்தை இவங்க கொடுப்பாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் ஒரு ரகசியங்களை நீங்கள் வந்து என்னை நேராக பார்த்து கேட்டுக்கலாம், அவங்க வழியில் உள்ளவங்க யாராக இருந்தாலும். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் சினிமா துறையில் உள்ளவங்களே என்னை வந்து நேராக வந்து கேட்டிருக்காங்க மறைமுகமாக. அவங்களுக்கு அதே மாதிரி திலக ஹோமம் சொல்லக்கூடிய ஹோமங்களை செய்து ஆத்மசாந்தி பூஜை பண்ணி அவங்க வீட்டில் வந்து நடமாட்டங்கள்லாம் இருக்கும். வீட்டில் வந்து செவத்தில் ரத்த துளிகள்லாம் பார்க்க வேண்டியது வரும். அதே மாதிரி பள்ளி சவுண்டு கேட்காது அந்த வீட்டில், பள்ளிகள் வந்து மரணங்கள் ஏற்படும். வீட்டில் என்ன ஜீவராசினா நாய் வளர்க்குறோமா, பூனை வளர்க்குறோமா, ஜீவராசிகள் என்ன வளர்த்தாலும் தன்னை அர்ப்பணம் பண்ணும், அது முதல்ல இறந்து போகும். இப்படி பல அதே மாதிரி வேலை கைவிட்டு போகும், வச்ச பொருள் மறதியாக அந்த இடத்த விட்டு மறக்க வச்சிரும். வீட்டுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க, ஆனால் அது வந்து ஒரு மாதம் செண்டா, 3 மாதம் செண்டா, ஏன் ஒரு வருஷம் சென்று கூட அவங்களுக்கு அந்த பொருள் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் செய்கிறது இந்த ஆத்மாக்கள் தான். அதனால் நீங்கள் வந்து என்னை அடுத்தாப்புல யாருக்கும் தெரிய வேண்டான்னா நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். ஹரஹர மகாதேவ்.
நிச்சயமாம்மா, நிச்சயமா.
மறைமுகமாக.
ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம பொது தளத்துல பேச முடியாது. மறைவா பேசக்கூடிய விஷயங்கள் டைரக்ட்டா அவங்க வந்து உங்கள அணுகுனாங்க அப்படின்னா, நீங்க நெறைய விஷயங்கள் சொல்றதுக்காக காத்துட்ருக்கீங்க. அத கண்டிப்பா அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் கூட. ஏன்னா, ஆன்மாவோட அந்த நாட்டம் இல்லாம இத்தன வருஷம் கழிச்சு இப்படி ஒரு விஷயம் வெளியில வருது அப்படின்னா, கண்டிப்பா அந்த ஆத்ம சக்தியால மட்டும் தான் முடியும் இல்லையா?
ஆமாம்.
அருமையான தகவலா குடுத்தீங்கம்மா. நன்றி.
ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.